வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. நீங்கள் பார்த்தீங்கன்னா 26/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 25/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அதை நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் எல்லாம் அதில் தான் கொடுத்துட்ருக்கேன். புக் பண்ணுறதுக்கும், அதாவது டியருக்கும் Kerala வுக்கும் பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறதுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 25/3/2024க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான ரிசல்ட்டு 441. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நம்மளுக்கு. 441 நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துடுச்சு. நம்ம நாலாம் நம்பர் வந்து பெருசாக நம்ம வந்து டபுள்ஸில் எதிர்பார்க்கல, அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 601. இந்த 601க்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்துச்சுன்பா. ரெண்டு நம்பருமே கிடச்சிருக்கு. 1 6 ரெண்டுமே கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக மாறி வந்துடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் பாருங்கள், 5 1 6 அப்படின்ற பாக்ஸில் வந்து 5 5க்கு பவர் வந்து 0. இதுதான் வந்து இந்த பாக்ஸில் வந்து மிஸ் ஆகிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஏசி வந்து சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. பவரில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா இந்த பாக்ஸில். நம்ம வந்து இந்த ஆல் போர்டு கேசிங்கில் பார்த்திங்கன்னா 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து 2 நம்பர் கேசிங்கெல்லாம் மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம 3 நம்பர் கேசிங் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா 3 நம்பர் கேசிங்லேருந்து கிடைச்ச நம்பர் தான் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 நம்பர் பெட்டராக தான் நம்ம இருக்கும். 3 நம்பர் தான் கிடச்சிட்ருக்கு நம்மளுக்கு. 2 நம்பர் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பெருசாக எதுவும் நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கொடுக்காததுனால நம்ம வந்து 3 நம்பர் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக 2 நம்பரில் எனக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்கிற மாதிரி இருந்தால் 2 நம்பர்லேயே நான் கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 7 8 4 கூட ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், 7 8 4 இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன்னா கூட இன்றைக்கி 7 8 4 அப்படின்னு ஆல் போர்டில் கொடுத்துருந்தா கூட நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம 2 நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்து கொடுத்தோம். அதில் பார்த்திங்கன்னா வரல, 4ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 4 5 நம்மளுக்கு வந்து இதில் சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. 1 4 இந்த ரெண்டு நம்பரும் பார்த்தீங்கன்னா இங்கே 1 மணிக்கு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா ஃபுல் ரிசல்ட்டே அதில் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 306. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர் ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 916. இதுதான் வந்து நம்மளுக்கு 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக கரெக்டாக ஒரு போர்டில் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கணுமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லி நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 ஆல் போர்டு வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கணுமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 நம்பர் ஆல் போர்டு வந்து கிடைக்கிற வரைக்கும் நம்ம 3 நம்பர் தான் கொடுப்போம். அதனால் 3 நம்பரில் ஒரு நம்பர் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்துக்கோங்க. சரி பாருங்கள், நம்மளுக்கு டபுள்ஸில் நம்ம கொடுத்ததில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா 5 6 கொடுத்துருக்கோம். ஆனால் 4ஆம் நம்பர் வந்திருக்கு, முன்னாடி இருக்க நம்பர் வந்திருக்கு, நம்ம எதிர்பார்க்காத நம்பர். சரி ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா 26/3/2024க்கான டிஎல்ஆர்ட்ரிக்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2. நம்ம பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட் எல்லாம் அதில் தான் நம்ம பண்ணுறோம். புக்கிங் பண்ணுறதுக்கும் டீட்டெயில் எல்லாமே நம்ம அதில் தான் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 6 5 0 5 4 5 2 3 6 3 0 3 4 3 2 6 4. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 4 4 5ன்னு வரலாம், 0 4 4 0ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 6 4 5 6 2 5 0 4 5 0 2 3 6 4 3 0 2. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 0 4 3 0 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0 6 0லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 0லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 3 5 3 1 3 2 3 6 5 2 5 6 1 2 1 6 8 2. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 2 2 5ன்னு வரலாம், 3 5 5 3ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 5 2 3 5 6 3 1 2 3 1 6 8 5 2 8 1 6. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 5 2 3 1 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3 2 3லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 6 4 8 4 0 4 9 6 0 6 9 8 0 8 9 2 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6006 வரலாம், 8008 வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 6 0 4 8 0 4 6 9 4 8 9 2 6 0 2 8 9. அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா 4 6 0 4 8 9. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 094. இது நம்ம பார்த்திங்கன்னா அந்த பேஜில் போட்டு நம்ம வந்து டிக்கு தான் இதில் வந்து வந்திருக்குது. இது சிவப்பு கலர் கிடையாது, ஓகேங்களா. 094. இந்த 094லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 6 மணிக்கு கூட ஒரு 2 நம்பர் கெஸிங் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக பட்டதுனால 2 நம்பர் கெஸிங் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 மணிக்கும் 2 நம்பர் கெஸிங் கொடுத்துருக்கோம். இந்த 8 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 094 இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக படுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. சரி ஓகே நண்பா. டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் எல்லாம் அதில் தான் நம்ம பண்ணுறோம். லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் தான் நம்ம வந்து டீட்டெயில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.